பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இன்ப நாமத்தின் மூலம் வாழ்த்துகிறேன். நீண்ட நாட்களாக நான் ஷார்ட்ஸ் போடலை. நான் போடுறது எல்லாமே லாங் வீடியோ தான். பிரியமானவர்களே, இதன் மூலமாய் உங்கள் சந்திப்பதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இனி கொஞ்சம் நான் ஷார்ட் வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை சந்திக்கும்படியாய், ஆமேன், நான் உங்களோடு பேசும்படியாய் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் magnificent blessings அப்படின்ற என்னோட சேனல் மூலமாய் ஒரு 4 வீடியோ தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் போடுகிறோம். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இதில் கலந்து கொள்ளணும்னு தான் எனக்கு ஆசை. வீடியோவை பாருங்கள். இது வந்து தேவனுடைய காரியம், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு விசேஷத்தை. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு சொல்றாரு. நம்மளுடைய எவ்வளவோ நேரங்களை நம்ம செலவழிக்கிறோம். இந்த ஒரு நேரத்தை நாம் தேவனுடைய சமூகத்தில் செலவழிக்கும் போது நிச்சயமாகவே அதற்குரிய பலன் நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் இல்லாமல் போகாது. ஒரு பாட்டு கூட உண்டு, உன்னோடு செலவிடும் உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாய் போகாதையா. நிச்சயமாக பாருங்கள், நீங்கள் பார்க்குறது மட்டும் எனக்கு போதாது பிரியமானவர்களே. குறைஞ்சது ஒரு 5-6 பேருக்கு, மேக்சிமம் எவ்வளோ பேருக்கு உங்களால் முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பரலோக ராஜ்யம் விரிவடையட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்களும் வளரட்டும், அவங்களும் ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து சுதந்திரித்துக் கொள்ளட்டும். நம்ம சுயமாக வாழ வேண்டாம், அநேகர் இது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கூடிய சீக்கிரமாக நான் ஒரு லைவ் போட போகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு என்ன ஜெப குறிப்பு, எதுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியத்தில் உங்களுக்கு ஜெயம் வேண்டுமோ அந்த காரியத்தை நீங்களும் இப்பொழுதிருந்தே எழுதி குறித்து வைத்து கொண்டு ஜெபித்து கொண்டு வாருங்கள். நம்ம அந்த நாளில் வந்து நம்ம அதை ஒன்று சேர்ந்து நாம் ஜெபிப்போம், துதிப்போம், ஜெபிப்போம். துதிக்கும் போதே தடை நீங்குகிறது. நாம் பெராக்காவின் துதி கொண்டாடினது போல நாம் ஒன்று சேர்ந்து துதித்து ஜெபித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நிச்சயமாக நமக்கு விடுதலை கொடுப்பார். அல்லேலூயா. நீங்கள் என்னோடு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்போ தான் எனக்கு வந்து அந்த லைவ்ல நான் வரும்போது அவங்களுக்கெல்லாம் அந்த நோட்டிஃபிகேஷன் அனுப்ப சொல்கிறாங்க. என்னால் அனுப்ப முடியாமல் போயிடும். அப்புறம் வந்து பார்க்க எனக்கு தெரியாது. எனக்கு நிறையா பேர் சேர்ந்து வரணும், அதுதான் என்னோடய வாஞ்சை, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தயவு பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. வர்ற லைவ்ல வந்து கலந்துக்கிங்க. நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.